அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வலா அகிபத்துல் முத்தகீன் வலா உத்வானா இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு சகோதரர் பிறந்த நாள் பேர்த்டே கொண்டாடலாமா, மீலாது கொண்டாடலாமா என்று கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் தெளிவாக குர்ஆன் சுன்னாவில் இது தொடர்பாக எதுவும் சொல்லப்படவில்லை. அல்லாஹுடைய தூதர் கொண்டாடியதாகவோ அல்லது சஹாபாக்கள் கொண்டாடியதாகவோ அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர்த்டேயை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கொண்டாடுகின்ற அனுமதி கொடுத்ததாகவோ அல்லது இது தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சஹாபாக்கள் கேட்டதாகவோ எந்த ஒரு ஆதாரமும் தெளிவாக கிடையாது. குறிப்பாக பேர்த்டே என்பது இஸ்லாமியர்களுடைய வரையறைக்கு உட்பட்ட ஒரு செய்தி கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் இது யூத நசாராக்களுடைய ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு. அப்போ குறிப்பாக இஸ்லாத்தினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா யூத நசாராக்களுக்கு மாற்றம் செய்வது தான். அல்லாஹுடைய தூதர் எந்த அளவு தூரம் யூத நசாராக்களுக்கு மாற்றம் செய்தல் என்ற அடிப்படையை சொல்கின்ற பொழுது ஆஷுரா நோன்பு யூதர்கள் பிடித்தார்கள், நாங்களும் பிடிக்கிறோம். அவர்களுக்கு மாற்றம் செய்யணும் என்பதற்காக வேண்டி 9வது நாளை சேர்த்து பிடிக்கணும் என்ற செய்தி இஸ்லாம் சொல்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் ஆரம்பத்தில் முடிய முன்னால் வாருவாங்க, அப்படி முன்பகுதி வாழ்ந்து விடுவாங்க. இதை பார்க்குறாங்க யூதர்களும் அப்படி வாழ்ந்து கொண்டு இந்த அப்படி வாழ்ந்தாங்க. உடனே ரசூல் அதுக்கு மாற்றம் செஞ்சாங்க, அதை மாற்றிக்கிட்டாங்க. அதே மாதிரி தாடிகள் வந்துக்கிட்டு யூதர்கள் கலர் பண்ண மாட்டாங்க, அதாவது மருதாணி போட மாட்டாங்க. ரசூல்லா இவர்களுக்கு மாற்றம் செய்யணுன்ட்டு அதுலேயும் ரசூல்லா என்ன செஞ்சாங்க, மருதாணியை போட்டு மாற்றம் செஞ்சுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி யூதர்கள் தொழுகையில் வந்துக்கிட்டு பாட்டா போடவே மாட்டாங்க. ரசூல்லா பாட்டா போடுங்க, போடாமல் தொழுங்க ரெண்டையும் சொன்னாங்க. அதே மாதிரி இப்படி பல்வேறுபட்ட செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக யூதர்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்தே ஆகணும் என்ற நிலைப்பாடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுவும் யூத நசாராக்கள் விடயத்தில் ரொம்ப கடுமையாக ரொம்ப எச்சரிக்கையாக பேசப்பட்ட நிறைய சான்றுகள் நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் யூத நசாராக்களுக்கு சப்போர்ட் பண்ணுவது மார்க்கம் ஏற்றுக்கொண்ட காரியமே கிடையாது. அதனால் இந்த விடயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு தாலாவும் என்ன முடிவு சொல்லியிருக்கிறாங்க என்பதை நம்ம பார்க்கறதுக்கு. அப்போ பேர்த்டே கொண்டாடுவது மார்க்கத்தில் சொல்லப்படாத காட்டித்தரப்படாத ஒரு காரியம். அல்லாஹு தாலா தன் திருமறையில் 33ஆம் அத்தியாயம் 21ஆம் வசனத்தில் சொல்கின்ற பொழுது, ஒமா ஆத்தா லக்கது கானலக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அல்லாஹுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்போது அழகிய முன்மாதிரி இருக்குது என்றால் செய்தது தான் மார்க்கம். இப்போ பேர்த்டே என்பது நாங்கள் செலிப்ரேட் பண்ணுகிறோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்துரை அனுப்புகிறோம். இப்படி பார்க்க போனால் திருமணம் என்று வருகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். பாரக்கல்லாஹு லக பாரக் அலைக் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். ஒரு குழந்தை கிடைத்ததுக்காக ரசூலுல்லாஹ் வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு கிஃப்ட் கிடைச்சதுக்கு ரசூலுல்லாஹ் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. தந்தால் வாழ்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் வேறு எந்த வாழ்த்து சொன்னாங்களா? பெருநாள் தினமாக இருந்தால் கூட ரசூலுல்லாஹ் வாழ்த்து சொன்னது கிடையாது. இப்போ நம்ம மக்கள் வந்துட்டு ஈத் முபாரக் சொல்கிறாங்க இல்லையா, இது கூட ரசூலுல்லாஹ் சொன்னது கிடையாது. ரசூலுல்லாஹ் மிகப்பெரிய சிறந்த வாழ்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, இதுதான் மிகப்பெரிய சிறந்த வாழ்த்தாக இருக்கிறது. இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சஹாபாக்கள் சில பேர் தக்கப்பல் அல்லாஹ் மின்னா ஒமின்கும் சாலி அல்லா அம்மால் என்ன செய்வாங்க, தங்களுக்குள் பிரார்த்தனை செய்து கொள்வார்கள் என்ற செய்தி நம்ம பார்க்குறோம். அது வாழ்த்தா கூட சொல்ல மாட்டாங்க, பிரார்த்தனை செஞ்சு கொள்வாங்க. வாழ்த்து என்பது சலாம், சலாம் மட்டும்தான். அதே மாதிரி சில துவாக்கள் இருக்குது, அதை நம்ம செய்யலாம். ஆனால் பேர்த்டே கொண்டாடுவது, பேர்த்டேக்காக வேண்டி கேக்கு வெட்டுவது, அதற்காக வேண்டி பட்டாசு கொளுத்துவது, அதற்காக வேண்டி மக்களை அழைத்தல் என்பது இது திட்ட தெளிவாக யூதர்களுடைய கலாச்சாரம். அல்லாஹுடைய தூதர் எந்த அளவு தூரம் இதை எச்சரிக்கை செய்கிறார்கள் என்றால், அதாவது நம்ம சமுதாயத்தை பற்றி சொல்கிறாங்க, நம்ம சமுதாயம் அவர்களை சாணுக்கு சான் முழத்துக்கு முழம் பின்பற்றுவார்கள். அவர்கள் உடும்பின் புந்துக்குள் போய் பூந்தாலும் எதுக்காக போய் பூர கேள்வி கேட்க அவர்களும் போய் பூர்வார்கள் என்று சொல்லிவிட்டு கேட்க சொன்னோடனே ரசூலுல்லாஹ்வை பார்த்து கேட்டார்கள், சஹாபாக்கள் கேட்டார்கள், யூத நசாராக்களா, அவர்களை தவிர யார் இந்த சமுதாயத்தை வழிகெடுப்பவர்கள் என்று ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். அப்போ எனவே பேர்த்டே கொண்டாடுவது யூதர்களுடைய கலாச்சாரம். அப்போ எனவே ஒரு மனிதன் பேர்த்டே கொண்டாடினால் அது யூத நசாராவுடைய கலாச்சாரத்தை மேன்மைப்படுத்துகிறான், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் கொச்சைப்படுத்துகிறான். அப்போ அதனால் நாம் அதனை முழுமையாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ஹராம்னு சொல்லப்பட்டிருக்கா ஹலால்னு சொல்லப்பட்டிருக்கான்னு என்ன செய்கிறாங்க, வேறு ஒரு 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 கேள்வி கேட்கிற நினைப்பால தன்னை மடையர்களும் ஆக்கிக் கொள்கிறார்கள். இஸ்லாம் ஒரு செய்தியை ஹராம் என்று ஹலால் என்று சொல்வது அல்லாஹ்வுக்கு அதிகாரம் உள்ளது. பேர்த்டே கொண்டாடுவது இஸ்லாம் காட்டித்தரவில்லை என்று சொன்னால் அதில் மார்க்கத்தில் அங்கீகாரம் இல்லை என்று தான் அர்த்தம். அதுக்கு என்ன ஆதாரம்? புகாரி, முஸ்லீம், அபூதாவுத் போன்ற கிரந்தங்களை புரட்டி பார்த்தோம்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அமில அமலன், அதே மாதிரி மன் அஹதஸ, மன் சனா, மூன்று வார்த்தையும் வருது. சனான்னா செயல் ரீதியாக, அதாவது இந்த வேலை இந்த கஞ்சி காய்ச்சறது, கத்தம் கொடுக்குறது, பாத்தியாவது, இந்த பேத்தே, இதெல்லாம் வந்துக்கிட்டு செயல் ரீதியாக வரும். இபாதா ரீதியாக வருகின்ற பொழுது பித்ஆக்கள் நம்ம சொல்கிறோம்ல, குடுத்துவா, குனூத்து, கத்தம் பாத்தியா, இதெல்லாம் வந்து சேரும். அதே மாதிரி பேச்சு ரீதியாக ரசூலுல்லாஹ் பொய் சொல்லுதல், இதெல்லாம் வந்து சேரும். இவைகள் யாராவது செய்தால் ஃபஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்படும் என்ற செய்தியை நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஒரு விடயத்தை தீர்மானம் செய்த பிறகு அதை மாற்றி அமைத்தால் மிகப்பெரிய வழிகேடு என்று அல்லாஹு தாலா 33ஆம் அத்தியாயம் 36ஆம் வசனத்தில் சொல்கிறான். அப்போ இவ்வளவு வசனங்களும் இவ்வளவு விடயங்களும் குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக நடப்பதை வெறுக்கிறது, எதிர்க்கிறது. குறிப்பாக இஸ்லாத்துக்குள் மீலாது நபி விழா என்பது எப்போது வந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஹிஜ்ரி 500 காலப்பகுதியில் ஒரு யூதனால் யமன் பிரதேசத்தில் அல்லது சிரியாவுடைய அந்த பிரதேசத்தில் இது வந்துக்கிட்டு தோற்றுவிக்கப்பட்ட ஒரு பிதத்தாக இருக்கிறது. அதுக்கு முன்னால் சஹாபாக்களோ தாபிகள் யாருமே செய்யலை. ஹிஜ்ரி 500 காலப்பகுதியில் ஷியாக்களுடைய திட்டவட்டத்தினால் ஒரு யூதனால் என்ன செய்யப்பட்டது, இந்த ஒரு கலாச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அதனால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாம் தடை செய்த ஒரு காரியம், இஸ்லாம் காட்டித்தராத ஒரு காரியம் மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டதாகவோ அல்லது மார்க்கம் ஏற்றுக்கொண்டதாகவோ ஆகாது. அது ஒரு பிதஅத். அதற்காக வேண்டி செலவழித்தல் கூட அல்லாஹு தடை செய்கிறான் திருமறை குர்ஆன் 5ஆம் அத்தியாயம் 3ஆம் வசனத்தில். எனவே பேர்த்டே கொண்டாடுவது, மீலாது நபி விழா கொண்டாடுவது மார்க்கத்தில் முரணான செய்தி, அது பாவமான காரியம். ஏனென்றால் அது பித்அத்தாக இருக்கிறது. அல்லாஹ் அலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.